கயலோட குடும்பம் மறுபடியும் இவ்வளோ உடஞ்சி போகும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது எல்லா தடைகளையும் மீறி அஞ்சு லட்ச ரூபாய் பணத்தை வின் பண்ணி கடைசியில் நம்ம மூர்த்திக்காகவும் தனத்துக்காகவும் அந்த ஹோட்டலில் வச்சாங்க. ஆனால் மூர்த்தி வந்து இப்போ இங்கிருந்து வேலைக்கு போகிறேன் அப்படிங்கிற பேரில் அவர் போகாமல் இருந்திருந்தால் எல்லாமே நல்லபடியாக நடந்திருக்கும். ஆனால் இப்போ என்னாச்சு, எல்லாமே தப்பு தப்பாக நடந்து இப்போ மூர்த்தி ஏதோ ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு இருக்காரு. அவரை தேடி நம்ம கயலும் எழிலும் கிளம்பி போயிருக்காங்க. அதே மாதிரி இப்போ அணுவுக்கும் பிரச்சனையானதுனால ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. இப்போ அடுத்ததாக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தனமும் அதே மாதிரி காமாட்சி ரெண்டு பேருமே இப்போ கோயிலுக்கு போயிருக்காங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கணும், அதாவது மூர்த்தி வந்து போயின்னா நல்லபடியாக திரும்ப வரணும், கயலும் எழிலும் எப்படியாச்சும் மூர்த்தியை பார்த்து கூட்டிகிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படி வேண்டிக்கிட்டு இருக்க சமயத்தில் அங்கே ஒரு சாமியார் வராரு. அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதாவது போய் உட்காந்து அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் மூர்த்தியை காப்பாற்றுவாங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே டீட்டெயிலாக கேட்டிருக்காங்க. அப்போது அந்த சாமியார் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு தான் நம்ம தனமும் காமாட்சியும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாக போகிறாங்க. அதாவது இப்போது அங்கே போனதுக்கப்புறமே அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் நீ உன் புருஷனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கன்றது தெரியுதுமா, அதே மாதிரி உன் புருஷனுக்கு இப்போ மிகப்பெரிய ஒரு கண்டம் இருக்குது, அவனோட உயிருக்கு ஆபத்தான நிலமா வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவளோட தங்கச்சி இப்போ தேடி போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறீங்க, எல்லாமே ஓகே தான், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கயல் அந்த மூர்த்தியை கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் அதுக்குள்ளே மூர்த்தியோட உயிருக்கு ஆபத்து இருக்குது, அதுக்காக நீங்கள் ஒரு பரிகாரம் செய்யணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ பரிகாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா செய்ய சொல்கிறாங்க. இதை கேட்டதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வேறு வழியே கிடையாது. ஏன்னா மூர்த்தியோட உயிருக்கு ஆபத்து அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதுக்கப்புறமா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் மூர்த்தியை காப்பாற்றுறதுக்காகவும் இந்த குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்காகவும் இந்த பரிகார பூஜை இது எல்லாத்தையுமே செய்ய தான் போகிறாங்க. இது நார்மலாக இருக்க போகிறது கிடையாது. அதாவது தலையில் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் உடைக்கிறது, அடுத்ததாக அடி பிரதட்சணம், அங்க பிரதட்சணம், இந்த மாதிரி அவங்க என்ன பரிகாரம் சொல்கிறாங்களோ அந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சே தான் ஆகணும் அப்படின்ற ஒரு ஏற்பாடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலேயே இது வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியான விஷயம். அதாவது அந்த ஜோசியர் சொல்கிறத கேட்கும்போது உண்மையிலேயே இவங்க எல்லாருக்குமே வந்து அதிர்ச்சி ஆயிடுச்சு. உண்மையாக அதாவது நம்ம இவங்களுக்கு மூர்த்திக்கு எதனா ஆகிட்டா என்ன பண்ணுறது, நீங்கள் சொல்கிறபடி நாங்கள் பரிகாரம் செய்கிறோங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் அணு ஹாஸ்பிட்டலில் இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம மூர்த்தி எங்கே இருக்காருன்னே தெரியாமல் இருக்க, இப்படி இந்த குடும்பத்துக்கு கஷ்டத்து மேலே கஷ்டமாக வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம கையில் வந்து பார்த்தீங்கன்னா கையிலும் எழிலும் போயிட்டு இப்போ பெங்களூர் முழுக்க எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா தரவாக தேடி பார்க்க போகிறாங்க. ஏன்னா நம்ம மூர்த்தி இத்தனை நாளாக எந்த ஊரில் இருக்காங்க அப்படின்றது தெரியாமல் இருந்துச்சு. இப்போ பெங்களூர் தான் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, எங்கே வேலை செஞ்சாங்கன்றது தெரிஞ்சு, எங்கே தங்கிட்டு இருந்தாருன்னு தெரிஞ்சு, இது எல்லாத்தையுமே வச்சு இப்போ அடுத்ததாக நம்ம மூர்த்தி எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே ஒரு விடை கிடைக்க போகிறது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.